நற்செய்தி வாசகம் அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார்கள் லூக்கா எழுதிய தூய் நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஐந்து இறை திருவசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று முடிய அக்காலத்தில் இயேசு கெனசரேத்து ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார் திரளான மக்கள் இறைவார்த்தையை கேட்பதற்கு அவரை நெருக்கிக் கொண்டிருந்தனர் அப்போது ஏரிக்கரையில் இரண்டு படகுகள் நிற்க கண்டார் மீனவர் படகை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தனர் அப்படகுகளுள் ஒன்று சீமோனுடையது அதில் இயேசு ஏறினார் அவர் அதை சற்றே தள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டு படகில் அமர்ந்தவாறே மக்கள் கூட்டத்துக்கு கற்பித்தார் அவர் பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார் சீமோன் மறுமொழியாக ஐயா இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார் அப்படியே அவர்கள் செய்து பெரும் மீன்களை பிடித்தார்கள் வலைகள் கிளிய தொடங்கவே மற்ற படகில் இருந்த தங்கள் கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள் அவர்களும் வந்து இரு படகுகளை மீன்களால் நிரப்பினார்கள் அவை மூழ்கும் நிலையில் இருந்தன இதைக் கண்ட சீமோன் இயேசுவின் கால்களில் விழுந்து ஆண்டவரே நான் பாவி நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார் அவரும் அவரோடு இருந்த அனைவரும் மிகுதியான மீன்பாட்டை கண்டு திகைப்புற்றனர் சீமோனுடைய பங்காளிகளான செவதேவின் மக்கள் யாக்கோவும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள் ஏசு சீமோனை நோக்கி அஞ்சாதே இது முதல் நீ மனிதரை பிடிப்பவன் ஆ ஆவா என்று சொன்னார் அவர்கள் தங்கள் படகுகளை கரையிலே கொண்டு போய் சேர்த்த அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்